எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் அருமையான வசனம். அது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டிலே வாசிக்கிறோம். இந்த நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். என்ன அருமையான ஆசீர்வாதமான வார்த்தை பார்த்தீங்களா? இன்றைக்கு எத்தனை பேர் பாரத்தோடு உட்காந்துட்டு இருக்கீங்க. ஐயோ, நான் சம்பாதிக்கிற பணம்லாம் வீணாக போகுதே. ஒரு அம்மா அழுதாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? என் புருஷன் சம்பாதிக்கிறாரு, ஆனால் குடி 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 போய் குடிச்சிட்டு வெறுமையாக வீட்டுக்கு வராரு. வீட்டில் வந்தால் எனக்கு எங்கே காசு இல்லை, வீட்டில் நரகம், என்னை போட்டு அடிக்கிறாரு, என் வேதனையான வாழ்க்கை. இன்றைக்கி யாரெல்லாம் அப்படி அழுதுட்டு இருக்கீங்க? இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கிறார். நீங்கள் எப்படி இந்த நிலைமையிலிருந்து மீட்கப்பட்டு ஆசீர்வாதமான பாக்கியமும் நன்மையும் நிறைந்த வாழ்வை பெற முடியும் என்பதை குறித்து தான் தியானிக்க போகிறோம். பாருங்க, ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல மாற்றுகிறவர். இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி பணம் இல்லை, புருஷன் கொண்டு வந்து கொடுக்கல, ஆனால் ஆண்டவர்கிட்ட நீங்கள் நோக்கி பார்க்கணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அழுதுகிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. உங்கள் கண்ணீரை துடைத்து கொள்ளுங்க. ஆண்டவர் பக்கத்தில் முழங்கால் போடுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இப்படிப்பட்ட நிலமையில நான் இருக்கிறேனே, வெறுமையாக இருக்கிறேனே, என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செய்து கொடுக்க கூட காசு இல்லையே, எல்லாம் வீணாக போச்சு, என்னுடைய ஆஃபீஸில் எனக்கு சம்பளமே கொடுக்க மாட்டேன்றாங்களே, வீட்டில் வேலை செய்கிற இடத்துல சம்பளமே கொடுக்க மாட்டேன் என்கிறார்களே, எனக்கு நான் பணமே இல்லையே, நான் என்ன செய்யறது, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிற நிலமையில முழங்கால் போட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அவர் என்ன செய்வார்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுவார். பாருங்க, ஆபிரகாம் பெரிய பக்தன், விசுவாசி. அவன் பாருங்க, அவனுக்கு குழந்தையே இல்லை, வயசு ஏறிட்டே போது, கிழவனாயிட்டான், நூறு வயசு. அந்த டைமில் ஆண்டவர் என்ன செய்தார்? அவனுக்கு ஒரு குழந்தைய, ஒரு பையனை கொடுத்து சந்ததி பெருக வைத்து பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அப்போ ஆண்டவரால் ஆகாது ஒன்றுமே இல்லைல்ல, நீ ஏன் கவலைப்படுறீங்க? அவர்கிட்ட சொல்லுங்க, உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்க. என் குடும்பத்தில் கூட எவ்வளவோ கஷ்டம் வந்த பொழுது நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஆரம்ப நாட்களில் திருமணம் ஆன புதுதில் ரொம்ப கஷ்டம், பண கஷ்டம், எல்லா பக்கமும் நெருக்கம். நாங்கள் பக்தியாக இருக்கணும்னு நினச்சோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாராலும் வெறுக்கப்பட்டோம். எல்லாரும் எங்களை திட்டுவாங்க, பலவிதமான குறைவான காரியங்களை பேசுவாங்க. ஆனால் அந்த நிலமையில நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், முழங்கால் போடுவேன், முழங்கால் போடுவேன், நேர் முழங்கால் போட்டு, ஆண்டவரே உமையெல்லாம எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லைப்பா, நீர் தான் உதவி செய்யணும்னு அழுவேன். உடனே பாருங்க, ஆண்டவர் எனக்கு போதிப்பார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டின்படி போதித்து உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி நான் வழி நடத்துவேன்னு சொன்ன ஆண்டவர் அப்படித்தான் எனக்கு வழி நடத்தினார். இன்றைக்கு எவ்வளோ ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து வைத்திருக்கிறார். அதே மாதிரி செய்யுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் கண்ணீரை துடைத்து கொள்ளுங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோமா?
எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய கண்ணீரையெல்லாம் நீர் அறிவீரப்பா. அந்த கண்ணீரை துடைக்க உம்மால மட்டும்தான் முடியும் அப்பா, மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிற தகப்பன், சப்ளை ஆல் தர் நீ, அவருடைய தேவை அத்தனையும் கொடும் அப்பா. இப்பொழுது கொடும், கொடும், கொடும். அவருடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவர், வேதனைகளை எல்லாம் மாற்றும், குடும்ப வாழ்க்கையில சமாதானம் தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.